திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது ஔவையின் பொன்மொழி. அதற்கேற்ப இமயமலை அடிவாரத்தில் உள்ள பீகார் மாநிலத்தில் தனது வீட்டையே சுவை மிகு உணவகமாக மாற்றி திறம்பட நடத்தி வருகிறார் தமிழ்நாட்டு பெண் ஒருவர். அவரை பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இதுதான் பீகார் தலைநகர் பாட்னா. வழக்கமான பரபரப்போடு தற்போது தேர்தல் ஜுரமும் தொற்றிக் கொண்டதால் நகரம் முழுவதும் விழாக்கோலம் பூண தொடங்கியுள்ளது. இங்கு மதுரை மெஸ் கிளவுட் கிச்சன் என்ற பெயரில் தனது வீட்டையே உணவகமாக மாற்றி உற்சாகமாக நடத்தி வருகிறார் சிவகங்கை மாவட்டம் அய்யனார்குளம் பகுதியைச் சேர்ந்த சுதா அன்பழகன். கணவரின் பணி நிமித்தமாக 13 ஆண்டுகளுக்கு முன்பு பீகாருக்கு குடிபெயர்ந்த சுதா அன்பழகனுக்கு பாட்னாவில் தமிழ்நாட்டு பொறியாளர்கள், மருத்துவர்கள் அதிக எண்ணிக்கையில் இருப்பது தெரியவந்தது. அவர்கள் தமிழ்நாட்டு உணவு கிடைக்காமல் தவித்து வருவதை அறிந்த இவர் தனது தந்தையின் தொழிலான சமையல் தொழிலில் தானும் தைரியமாக இறங்கினார்.
தமிழ் மக்கள் பசங்க, school students, college students, doctors நிறையா பேர் இருக்காங்க தமிழ்காரவங்க. அப்போ அவங்களாம் சொன்னாங்க, அக்கா நீங்கள் வந்து ஒரு நம்ம தமிழ் ஃபுட்டு கொடுக்கலாமே, எங்களுக்கு இங்கே ஃபுட்டு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த Madurai mess. First weekly 3 days வந்து கொடுப்பேன். 2 டேஸ் 3 டேஸ் வந்து பிரியாணி, கீ ரைஸ் இப்படி கொடுத்தது. அதுக்கப்புறம் அக்கா மீல்ஸ் செஞ்சு கொடுங்க, எங்களுக்கு மீல்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, நல்ல ஒரு ப்ராப்பர் நம்ம தமிழ் ஃபுட்டு வந்து கிடைக்கல அப்படின்னு சொன்னதுனால சரி ஓகேன்னு சொல்லி நம்ம நார்மலாக வந்து மீல்ஸ், நம்ம சவுத் இந்தியன் மீல்ஸ் கொடுத்தது.
சாதாரணமாக சிறிய அளவில் தொடங்கப்பட்ட உணவகத்தில் வீட்டு முறைப்படி சமைக்கப்படும் உணவு வகைகளை தற்போது ஏராளமான தமிழர்கள் வாங்கிச் சென்று வயிறார சாப்பிட்டு சுதாவிற்கு நன்றி தெரிவித்து வருகின்றனர்.
எய்ம்ஸ் பட்னால போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து ஆல்மோஸ்ட் 2+ இயர்ஸ் ஆகிருச்சு. இனிஷியல் ஃபர்ஸ்ட் 1 இயர் வந்து ரொம்பவே டிஃபிகல்ட் ஸ்ட்ரகிள் இருந்துச்சு இன் டர்ம்ஸ் ஆஃப் ஃபுட். ஜொமேட்டோலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாலும் வந்து அந்த குவாலிட்டி வைஸும் சரி, நமக்கு ஒரு சாப்பிட்ட ஒரு இது திருப்தியே இருக்காது. பட் ஒன்ஸ் அக்கா மெஸ் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து வந்து அந்த ஃபுட்டோட டென்ஷனே இல்லை. நமக்கு வந்து வீட்ல இருந்து சாப்பாடு வருது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
இந்த சிறிய உணவகத்தை எதிர்காலத்தில் வட மாநிலங்களில் பல இடங்களில் அமைக்க வேண்டும் என்று தனது திட்டத்தை கூறுகிறார் இந்த தன்னம்பிக்கை மிக்க தொழில் முனைவோரான சுதா அன்பழகன். பாட்னாவில் இருந்து ஒளிப்பதிவாளர் நரேந்திரனுடன் செய்தியாளர் ஹரிஹரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.